வணக்கம் நேயர்களே, அனைவரையும் Dear Bhoomiயின் ஜிகே வித் மதிக்கு அன்புடன் வரவேற்கிறோம். போன வீடியோல ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சிக்கு வழிவகுத்த ஆங்கிலேயரின் முதல் வர்த்தக தளம் எங்கு அமைந்துள்ளது என்று. அதற்கான விடை சூரத், குஜராத் மாநிலத்தில் அமைந்துள்ளது. சரி நேயர்களே, இன்று ஜனவரி பன்னிரண்டு. இன்று என்னென்ன முக்கிய தினங்கள் மற்றும் நிகழ்வுகள் இருக்குன்னு பார்க்கலாம். இன்று ஜனவரி பன்னிரண்டு தேசிய கறிக்கோழி தினம். ஆங்கிலத்தில் சிக்கன் கறி டேன்னு சொல்லுவோம். உலகம் முழுவதும், குறிப்பாக அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளில் சிக்கன் கறி உண்ணும் அருமையான தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த சுவையான உணவு முதல்ல எங்க தோன்றியது தெரியுமா? கேட்டா ஆச்சரியப்படுவீங்க. நம்ம இந்தியால தான். இந்தியால தோன்றினாலும் உலகமெங்கும் மிகவும் பிரபலமான டிஷ்ஷா மாறிடுச்சு. அதுலயும் நம்ம இந்தியாவுல Chennai style, Kerala style, Andhra style, Punjabi style, Goa vindaloo. என்ன நேயர்களே, படங்களெல்லாம் பார்த்து சிக்கன் சாப்பிடணுங்கிற ஆசை வந்துருச்சு தானே? எங்க கிளம்பிட்டீங்க? சிக்கன் வாங்கவா? அடுத்தது தேசிய மார்சிபான் தினம் ஜனவரி பன்னிரண்டு ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. ஆங்கிலத்தில் நேஷனல் மார்சிபான் டேன்னு சொல்லுவோம். நேர்களே, இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், மார்சிபான்னா என்னன்னு. பாதாம், சர்க்கரை ஆகியவற்றால் செய்யப்படும் மென்மையான இனிப்பு வகை. பல வண்ணங்களை தீட்டி பழங்கள், விலங்குகள், பூக்கள், கேக் அலங்காரங்கள் என அழகழகாக வடிவமைத்து ருசிக்கின்றனர். அடுத்ததான் நேயர்களே, மராட்டிய அரசர் ஷாஹு. அவரை சத்ரபதி சாஹூஜி போன்ஸ்லேன்னு சொல்லுவாங்க. மராட்டிய பேரரசின் மிக முக்கியமான ஆட்சியாளர்களில் ஒருவர். ஷாஹு சிவாஜி மகாராஜின் பேரனும் சம்பாஜியின் மகனும் ஆவார். மே பதினெட்டு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி இரண்டில் இவர் மகாராஷ்டிரா மாநிலத்தின் மங்கட்கோட்டையில் பிறந்தார். ஏழு வயதிலேயே இவர் முகலாயர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டு பதினெட்டு ஆண்டுகள், அதாவது ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி எழுநூத்தி ஏழு வரை கைதியாக இருந்தார். அவுரங்கசீப்பின் மரணத்துக்கு பின் முகலாய அரசர் அசம் ஷாவர்ல விடுதலை செய்யப்பட்டு மராட்டிய சிம்மாசனத்தை பிடிக்க அனுப்பப்பட்டார். அந்த டைம்ல உள்நாட்டு போரும் ஏற்படுது. அக்டோபர் பன்னிரண்டு ஆயிரத்தி எழுநூத்தி ஏழில் கேத்பூரில் வெற்றி பெற்று சதாரா கோட்டையை கைப்பற்றினார். ஜனவரி பன்னிரண்டு ஆயிரத்தி எழுநூத்தி எட்டு சதாராவில் முடிச்சூட்டு விழா மிக விமரிசையாக இடம்பெற்றது. அதாவது இன்று ஜனவரி பன்னிரண்டு இந்திய வரலாற்றில் முக்கியமாக்கும் ஒரு காரணம். மராட்டிய சாம்ராஜ்யத்தை உறுதிப்படுத்தி பேஷ்வா முறையை வலுப்படுத்தினார். இவருடைய ஆட்சியில்தான் மராட்டியர் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் செல்வாக்கு செலுத்தினர். ஹிந்துபத் பாத்ஷா என்ற பட்டத்தை பெற்றார். ஜனவரி பன்னிரண்டு அன்று ஆயிரத்தி எழுநூத்தி எட்டு ஷாஹு மகாராஜ் முடிசூட்டப்பட்ட நாளை நினைவு கூறுவோம். மராட்டிய வரலாற்றில் திருப்புமுனை ஏற்படுத்திய நாள் இன்று.
அடுத்ததாக எழுமின், விழிமின், குறிக்கோளை அடையும் வரை நில்லாது உழைமின். Arise, awake, stop not till the goal is reached. இந்த வாக்கியத்தை கேட்கும் போதே புல்லரிக்குது தானே? இந்த வாசகத்திற்கு சொந்தக்காரர் பிறந்த நாள். ஆம் ஆம் நேயர்களே, சுவாமி விவேகானந்தரின் பிறந்த நாள். மக்களை விழிப்புணர்வுடனும் செயல்திறனுடனும் விடாமுயற்சியுடனும் தங்கள் இலக்கை நோக்கி உழைக்க தூண்டியவரின் பிறந்த நாள் இன்று. முடியும் என்று உறுதியாக நினைத்தால் முடியாதது ஒன்றுமில்லை என்ற நம்பிக்கையை வளர்த்தவரின் பிறந்த நாள். சுமைகளைக் கண்டு நீ துவண்டு விடாதே, இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான் என்ற பொன்மொழியை உலகிற்கு அளித்தவரின் பிறந்த நாள். நூறு இளைஞர்களை கொடுங்கள், வலிமை மிக்க இந்தியாவாக மாற்றி காட்டுகிறேன் என சூளுரைத்த விவேகானந்தரின் பிறந்த நாள். அதாவது இன்று ஜனவரி பன்னிரண்டு தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்படுகிறது. மேலும் அவரை பற்றிய அரிய தகவல்களை பெற சுவாமி விவேகானந்தர் ஒரு ஆன்மீக பயணம் என்ற தலைப்பில் அவருடைய பயோகிராஃபி நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பாருங்க. விவேகானந்தரோட வாழ்க்கை வரலாற ஒரு குட்டி கதையா எழுதி அதை காட்சிப்படுத்தி இருக்கிறோம். உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறோம். வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா பாருங்க. சரி நேயர்களே, இப்ப குவிஸ் டைம் வந்தாச்சு. நம்முடைய இந்திய அரசாங்கம் எந்த ஆண்டு முதல் விவேகானந்தர் பிறந்த நாளை தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடுகிறது? விடையை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு என்னுடைய தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா Dear Bhoomi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தமிழுக்கு டியர் தமிழ் சேனலை பாருங்க. இன்ஸ்டாகிராம்ல டியர் எர்த் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. பாய் நேயர்களே.